جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
குர்ஆன்ல 75க்கும் மேல இப்படிப்பட்ட ஆணையிடுதல் இருக்கிறது, சத்தியம் பண்ணுகிறது இருக்கிறது. ஒரு இடத்துல கூட அல்லாஹ் தான் பேர்ல சத்தியம் பண்ணல. யார் பேர்ல சத்தியம் பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, குர்ஆன்ல 52:1 சொல்லுது, அல்லாஹ் சூரியன் மேலே சத்தியம் பண்ணுகிறார், சந்திரன் மேலே சத்தியம் பண்ணுகிறார், நட்சத்திரங்கள் மேலே சத்தியம் பண்ணுகிறார். 68:1 வாசிக்கிறோம், அல்லாஹ் எழுதுகோளின் மேலே, அதாவது பேனாவின் மேலே சத்தியம் பண்ணுகிறார். இன்னும் சொல்ல போனா காலத்தின் மேலே சத்தியம், குதிரையின் ஒட்டகத்தின் மேலே சத்தியம், இப்படி ஒவ்வொரு படைப்பின் மேலும் சத்தியம் பண்ணுகிற ஒரு இறைவனை அங்கே காண்கிறோம். ஆனால் நம்முடைய வேதாகமத்தினுடைய கடவுள் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் தமது நாமத்தின் பேரில் மட்டுமே ஆணையிடுகிற தேவனாக இருக்கிறார்.
குரானில், பைபிளில் காணப்படும் போல அல்லாஹ் தன் மீது சத்தியம் செய்வது இல்லை. இந்த மாறுபாடு அல்லாஹ்வின் ஒப்பற்ற தன்மையையும், இஸ்லாமிய புரிதலில் அவனது முழுமையான தனித்தன்மையையும் வெளிப்படுத்துகிறது. அல்லாஹ் மனித வரம்புகளுக்கு அப்பாற்பட்டவன். மனிதர்கள் தங்கள் தேவைகள் அல்லது வலுவான உறுதியை வெளிப்படுத்துவதற்காக சத்தியம் செய்வது அல்லாஹ்வின் தன்னிறைவான இறையாண்மையுடன் பொருந்தாது. அல்லாஹ் குரானில் தனது படைப்புகளை மேற்கோள் காட்டி சத்தியம் செய்வது, மனிதர்களின் கவனத்தை அவற்றின் ஆழமான அர்த்தங்களுக்குப் பிழிந்து, சிந்தனைக்கூறி ஞானத்தை வெளிக்கொணருவதை ஊக்குவிப்பதாகும். இது மூலமாக, மனிதர்கள் கடவுளின் இருப்பையும் அவரது எல்லையற்ற சக்தியையும் உணரும்படி அழைக்கப்படுகிறார்கள்.